Universe நேயர்களுக்கான அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்களே. மதுரை சிறுகனூர் பகுதியில் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பால் நடிகர் அன்று தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் vijay இரண்டாவது மாநில மாநாடு நடத்துகிறார். இப்போவே பத்திரிகைகள் எல்லாமே பதறி பதறி எழுதுகிறது, ஊடகங்கள் எல்லாம் ஊளையிடுகின்றது. அத்தனையுமே பத்திரிகைகள் பதறுகிறது, ஊடகங்கள் ஊளையிடுகிறது. இதற்கெல்லாம் காரணம் என்ன அப்படிங்கிறத தான் கொஞ்சம் பின்னாடி நம்ம பார்ப்போம். இதை வந்து மறுமலர்ச்சி திமுகவோட பொதுச் செயலாளர் வைகோ அவர்கள் வந்து ஒரு வெளு வெளுத்து எடுத்து விட்டார். இந்த கதை அவர்கிட்ட போய் கேட்ட கேள்விக்கு அது என்னென்ன நடந்தது என்கிற பார்க்குறது தான் இன்றைக்கி செய்தியாக நான் இங்கே உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன் தோழர்களே. மதுரையில் மாநாடு நடக்குது. ஒரு தலைவர், ஒரு நடிகர் ஒரு தலைவராக மாறி கட்சியை துவங்கி விட்டார். தவறு அல்ல. நீங்கள் கட்சியை துவங்குகிற பொழுதே நடிகர் vijay தன்னுடைய கட்சி பெயரிலேயே ஸ்பெல்லிங் மிஸ்டேக், தமிழக வெற்றி கழகத்தில் இக்க விட்டுட்டு போட்டு கட்சியை ப்ரொனோட் பண்ணாங்க. அப்புறம் சின்னத்தில் பிரச்சனை வந்துச்சு, அப்புறம் கொடியில் பிரச்சனை வந்துச்சு. அப்போது இந்த கொடி, சின்னம், எழுத்துக்கள் கட்சியின் பெயரிலேயே பிழையோடு பதிவு செய்யக்கூடிய அந்த காட்சி தமிழக ஊடகங்கள் ஊதி தள்ளின. அப்போது பொது நல இயக்கவாதிகள் எல்லாம் செஞ்செல்லாம் என்ன செஞ்சோம், திராவிட இயக்கவாதிகள் எல்லாம் என்ன செஞ்சோம், திடீர்னு இவர் கட்சியை ஆரம்பித்து வெளியே வருவதற்கான காரணங்கள் என்றதை கண்டறிந்து எழுதினார்கள். திடீர்னு பார்த்தா ஒரு ஆள் வந்து விடுதலை சிறுத்தைகளுக்குள்ள கட்சிக்குள்ளே வந்து சேர்ந்துக்கிட்டு ஆதவ் அர்ஜுனா அப்படின்ற ஒரு லாட்டரியில் கொளுத்து போன ஒரு ஏழை எளியவர்களின் ரத்தத்தை உறிஞ்சுகின்ற ஒரு கும்பலை சேர்ந்த ஒரு குடும்பத்தை சேர்ந்தவன் ஆதவ் அர்ஜுனாங்கிற அவன் அந்த ஆதவ அர்ஜுனாவை பயன்படுத்திக்கிட்டு ஆனந்த விகடன் என்கின்ற பார்ப்பனிய பத்திரிகை வந்து அதுக்கு ஒரு ஊது குழல் செய்தது. நீங்கள் இப்போ கணக்கு போடுங்க, ஆனந்த விகடன் உச்சி குடுமி வச்சிருப்பார்ல தாத்தா, அவர் அப்படியே ஆதவ அர்ஜுனா அப்படி என்கின்ற மார்டின் கும்பல், எங்கள் லாட்ரி கும்பல், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எதுக்குள்ளே இருக்கிறாங்க, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர்கிட்ட போய் ஒரு தேதியை வாங்குறாங்க. டிசம்பர் ஆறாம் தேதி அம்பேத்கர் பிறந்தநாள் நிக அம்பேத்கர் நிகழ்வு நினைவு நாள் நிகழ்வில் வந்து ஒரு நிகழ்ச்சி நாங்கள் நடத்த போகிறோம், புத்தகம் வெளியிட போகிறோம், அதை நீங்கள் வந்து திறந்து வைக்கணுன்ட்டாங்க, துவக்கி வைக்கணுன்ட்டாங்க. அவர் ஒத்துக்கிட்டார். இந்த செய்தியை மூன்று மாதங்களுக்கு முன்னால் தினமலர் தலைப்புச் செய்தியாக போடுறான். ஆனால் இந்த செய்தி எப்போ நடந்திருந்திருக்கு? ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே திட்டமிடப்பட்டிருக்கிறது. அதனால்தான் அரசியல் ஆர்வலர்களாகிய நாங்கள், அரசியலை நுண்ணறிவோடு பார்க்கக்கூடிய நாங்கள், பத்திரிகை செய்திகளில் எந்த செய்தி எந்த பக்கம் எந்த இடத்தில் இடம்பெற்றிருக்கிறது என்பதை நுணுக்கமாக கவனிக்கும் எங்களால் அதை உச்சி முகர்ந்து நோக்கப்பட்டது. அதில் நாற்றம் எடுப்பதை நாம் கண்டோம். இங்கே ஒரு தவறு இருக்குது அப்படிங்கிறத நம்ம கண்டோம்.
உடனே விடுதலை சிறுத்தைகளுக்கு ஒரு மாநாடு நகர்த்தி அந்த தலைவரை திருமாவளவன் அவர்களை அமர்த்திட்டார். ஒரு பெரிய அளவில் ஒரு மாநாடு, மது ஒழிப்பு மாநாடு, பெண்களை கூட்டி ஒரு மாநாடு அப்படின்னு ஒரு நாடகத்தை போட்டார். அப்படியே vijay வரார். அப்போ vijay கட்சிக்குத்தான் இந்த நபர் செல்லப்போகிறார் என்பதை நம்ம ஏற்கனவே சொன்னோம். சொன்னபடியே சரியாக நடந்தது. அது எல்லாமே முடிந்தது. ஆனந்த விகடனே எல்லாம் சேர்ந்து வச்சு அப்போ பற்ற வச்சாச்சு, செய்தியை பெருசாக ஆக்கியாச்சு, ஆளை விளம்பரப்படுத்தியாச்சு. அந்த ஆளுக்கு போக்கஸ் இன்னைக்கு மல்லை சத்யா என்கின்ற ஒரு நபருக்கு நடக்கலையா, சேம் அதுதான் ஆதவ் அர்ஜுனாவுக்கு நடந்தது. அத்தனை பேரும் ஒன்று போல நடந்து அத்தனை பேரும் ஒன்று போல பேசினாங்க. அதன் விளைவு கட்சியில் போய் சேர்ந்தாச்சு. இன்னைக்கு மாநாடு நடக்கு. இந்த மாநாட்டில் என்ன செய்கிறார்? உறுப்பினரே ஆன்லைனில் தான் சேர்ந்திருத்தார் vijay. அவர் மனைவிக்கே ஓட்டு கிடையாது என்பது தனிச்செய்தி, கூடுதல் செய்தி. அவர் இந்திய குடியுரிமையிலே அவர் கிடையாது முதல்ல, அதுவும் ஒரு கூடுதல் செய்தியாக வச்சுக்கோங்களேன். இந்த மாநாட்டில் என்ன செய்கிறாருன்னா, எம்ஜிஆர் படத்தையும் பேரறிஞர் அண்ணா படத்தையும் பயன்படுத்துகிறார். அடுத்து யாரை பயன்படுத்துகிறார் தெரியுமா? விஜயகாந்த் அவர்கள் மறைந்து போனாலும் கூட அவரது மனைவி விஜயகாந்த் சிலையை வைத்துக்கொண்டு இப்போ தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டுட்டு இருக்கிறார். எல்லா தலைவர்களையும் சந்திச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த விஜயகாந்துக்கு ஒரு டைட்டில் எழுதியிருக்காங்க, என்ன தெரியுமா? சிங்கத்தை இழந்து விட்டோம். அவர் வந்து சொல்லியிருக்கிறாங்க, வைரத்தை இழந்து விட்டோம், நாங்கள் தங்கத்தை இழக்க விரும்பவில்லை அப்படின்னு பெரிய அளவில் போர்டு வச்சுருக்கிறாங்க. வைரம்னா யார்? விஜயகாந்த். அப்போ தங்கத்தை இழக்க மாட்டோம்னா யார்? இதுக்கு தேமுதிக சார்பில் என்ன சொல்ல போகிறாங்க என்னன்னு தெரியல. இப்போது vijay மாநாட்டு முகப்புல வந்து என்ன வச்சுருக்காங்கன்னா, நடுவில் vijay படம், இந்த சைடு பேரறிஞர் அண்ணா, இந்த சைடு எம்ஜிஆர் அவர்கள். இப்போ இது மூலமாக நீங்கள் என்ன இந்த மாநாட்டில் நீங்கள் குறிப்பிட விரும்புகிறீர்கள்? சமூக நீதியை பற்றி பேச போகிறீங்களா? வகுப்புவாரித்துவத்தை பற்றி நீங்கள் பேச போகிறீங்களா? கல்வியில் இடஒதுக்கீட்டை பற்றி நீங்கள் மேற்கொண்டு அதிகரிக்க வைக்கிறதுக்கு நீங்கள் ஏதாவது பேச போகிறீங்களா? இல்லை குலக்கல்வி திட்டத்தையும் இந்தி திணிப்பை வந்து பேசுவதில் நீங்கள் ஏதாவது அழுத்தமான தீர்மானத்தை கொடுக்க போகிறீங்களா? உங்களை பற்றி ஏற்கனவே ஐயநாதன் உங்கள் கட்சியிலிருந்து வெளிவந்த பிறகு செய்த செய்தி என்ன? நடிகர் vijay அவர்களோடு நான் பேசிக்கொண்டிருந்தேன், அவர் பேசிக்கொண்டு நாங்கள் நடந்து கொண்டே இருக்கிற பொழுது கூட்டணியை பற்றி என்ன நினைக்கிறீர்கள் என்று கேட்டார். நான் வந்து சொன்னேன், ஒருபோதும் யாரோடு கூட்டணி வைக்கக்கூடாது என்று சொன்னபோது நடிகர் vijay என்னிடம் சொன்னார். இது ஐயநாதனோட பதவி. என்ன சொல்றாரு? அதிமுகவோட கூட்டணி வைக்கிறதுக்கு தான் எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு சொன்னார். நீங்கள் எப்படி சொல்கிறீங்களேன்னாரு. அப்படியா, அது தப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு வெளியே வந்தவர் தான் இன்னைக்கு வரைக்கும் அந்த காம்பவுண்டுக்குள்ளே உள்ள நுழையலாம். அப்போ உங்கள் திட்டம் எங்கேருந்து வந்திருக்கிறது? உங்களுடைய கொள்கை எதிரி பிஜேபின்னு அறிவிச்சிட்டு அரசியல் எதிரி அது என்ன திமுக?
அரசியல் எதிரி. அப்போ திமுக என்ன காப்பிரைட்டா உங்களுக்கு கொள்கை எதிரின்னு சொல்லி? இப்போ இந்த இடத்துல தானே உங்களுக்கு சந்தேகம் வருது. அப்போ நீங்கள் வந்து ஏன் அண்ணா திமுக அப்போ உங்களுக்கு என்னாச்சு? இதை என்ன கேள்வியில் உங்களிடம் வைத்தார்களோ அந்த கேள்வி அடிப்படையில் தான் இப்போ நீங்கள் வந்துச்சு. இப்போ நான் மீண்டும் மீண்டும் நான் சொல்லுகிறேன், அந்த கட்சி துவக்க நாளிலேயே நான் காணொலி பதிவிட்டேன். என்ன சொன்னேன் தெரியுமா? அடுத்த தலைமுறை இளைஞர்களை காயடிக்கும் வேலைகளை இவர்கள் ஆரம்பித்து வைத்து விட்டார்கள். இந்தியாவிற்குள் சுயம்புவான அரசியல் தலைவர்கள் உருவாகிவிடக்கூடாது. நம்மால் உருவாக்கப்பட்ட ஒரு தலைவரைத்தான் மக்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்ற நிலையில் யார் இருக்கிறார்கள் என்பது எங்களுக்கு தெரியும். நல்லா யோசிச்சு பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் வைகோ அவர்கள் திமுகவை விட்டு வெளியேற்றப்பட்ட பிறகு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு மே ஆறாம் தேதி உருவான பிறகு ஒரு கட்சி சுயம்புவாக உருவாகிறது ஒன்று சொல்லுங்கள். ஆக்சிடென்டலாக ஒன்று நடக்கிறத ஒன்று சொல்லுங்கள். எல்லாரும் நினைப்பாங்க நாம் தமிழர் சீமான், நாம் தமிழர் சீமான் இவன் சங்கி பயல், இவன் பெரியாரிய எதிரி, திராவிடத்தின் எதிரி, பிஜேபியின் ஊதுகோல், நாக்பூர் கூட்டத்தின் காவலாளி என்று அத்தனை பேரும் எச்சரித்தோம். என்னுடைய நண்பர்களே ஏற்றுக்கொள்ள மறுத்தார்கள், வெளிநாட்டில் இருக்கிறவங்க கூட ஏற்றுக்கொள்ள மறுத்தாங்க. இன்றைக்கி அவன் எப்படி வந்து நிற்காம பாருங்க. முழுமையான கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவன், துண்ணூறு இல்லாமல் வெளியே வர மாட்டான். அவனை எப்படி கொண்டு வந்து டிசைன் பண்ணியிருக்கு பாருங்க. ஈழ உணர்ச்சியை மழுங்கடிக்கக்கூடிய வேலைகளை உளவுத்துறையின் மூலமாக திட்டமிட்டு செய்யப்பட்டதோட விளைவு என்னை கச்சிதமாக முடிப்பதற்கு அவனே காரணமாயிட்டானா? நான் சில வார்த்தைகளை பயன்படுத்தினா இதில் வந்து யூடியூப்பில் தடை இருக்கிறது, அதனால் நான் சில வார்த்தைகள் நான் சொல்ல முடியாது. இலங்கையில் போராளி இயக்கமாக இருந்த அந்த இயக்கத்தையே உடைக்க வேண்டும் என்கின்ற வேலைக்காக உருவாக்கப்பட்டவன் சீமான். தமிழ்நாட்டில் கலைஞர் என்கின்ற ஒரு ஆளுமை இறந்து விட்டார், ஜெயலலிதா என்கின்ற ஒரு ஆளுமை இறந்து விட்டார், ராமதாஸ் வயது ஒரு கட்டத்திற்கு மேல் போய்விட்டார், வைகோ அவர்கள் ஒரு வயசுக்கு மேலே தாண்டி விட்டுட்டாங்க. பழைய ஒரு போராட்ட குணமுன்ற தலைவர்கள் ஒதுங்கிட்டாங்க. இப்போ பாட்டாளி மக்கள் கட்சிக்கு, மறுமலர்ச்சி திமுகவுக்கு அடுத்தடுத்த தலைவர்கள் உருவாகி விட்டார்கள். இதை அடுத்து ஒரு தலைவரை வந்து நம்ம உருவாக்கணும்னா என்ன செய்யணும்? நம்ம ப்ரொடெக்ஷன் பண்ணணும்னு சொல்லி சில குறிப்பிட்ட நபர்களால் உருவாக்கப்பட்டது. நான் இந்த மாதிரி சொல்கிறேன், அதை நீங்கள் கேட்டு பாருங்கள். கார்ப்பரேட்களால் உருவாக்கப்பட்டது. ஏன்னா வணிகம் தானே உலகம். இப்போ நான் பேசுகிறேன், சாப்பிட்டுட்டு தானே பேச முடியும், தண்ணி குடிச்சு தானே பேச முடியும், பைசா வச்சு தானே ஃபோன் மைக்கு முதற்கொண்டு நான் பேச முடியும். அப்போது பொருளாதாரம் நிறைந்த இந்த உலகத்தில் அரசியல் யாரிடம் இருக்க வேண்டும் என்று நினைத்தால் அரசியல் தலைவர்களால் நம்மளால் உருவாக்கப்பட்ட ஆளாக இருக்கணும். நரேந்திர மோடிக்கு இரண்டாயிரத்தி பதினேழுக்கு முன்னால், பதினாலுக்கு முன்னால் அவர் யார்? அமெரிக்காவில் தடை செய்யப்பட்ட நபர். இரண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு என்ன நடந்தது? அதுக்கு முன்னும் பின்னும் ஆறு மாதங்களுக்கு முன்னும் பின்னுமான செய்தித்தாள்களையும் நடந்த நடந்த பிரச்சனைகளையும் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சு போகும்.
இப்போ ரெண்டாவது மாநாட்டுக்கு vijay இங்கே வந்துட்டார். நான் சொல்ல வருகிற செய்தி, உங்களுக்கு அவரால் அவராக அவரே உருவான தலைவர் அல்ல. பெற்ற தாயை வெறுத்து ஒதுக்கி, பெற்ற தந்தையை வெறுத்து ஒதுக்கி, கட்டிய மனைவியை வெளிநாட்டில் விட்டுவிட்டு, பெற்ற பிள்ளையை எங்கோ விட்டுவிட்டு, தனி பனையூர் பங்களாவில் வசித்து கொண்டு, திரிஷாவோடு கல்யாணத்திற்கு தனி விமானத்தில் பயன் பயணித்து கொண்டு எந்த மக்களுக்கு போய் அவர் பார்க்க போகிறாரு? சிலைகளுக்கு மாலை போடுறதை ஒளிஞ்சிக்கிட்டு போய் போறிய. நான் நடிகர்னா லட்சக்கணக்கான பேர் கூட்டம், ஆயிரக்கணக்கான பேர் கூட்டம் வரும்னா, அப்போ அரசியல் கட்சி தலைவர்கள் வந்தால் நாய் நரியுமா வருது? பொதுவாக சரியாக காவல்துறையினிடம் நீங்கள் ஒத்துழைப்பு கேட்டு மனுவை கொடுத்து பெற்றுக்கொண்டு நீங்கள் வெளியே வந்தால் என்ன நடக்கும்? நீ ஷூட்டிங் போகிற இடத்துல, கோயம்புத்தூர் போகிற வழியில் அந்த இடத்துல ஏர்போர்ட்டில் இறங்கி கொடைக்கானல் போகிறதுக்கும், இன்னொரு இடத்துக்கு நீ நடிக்க போகும்போது அப்படியே ரோட் ஷோன்னு போடுறதுக்கும், அதை மறுநாள் போய் திமுக தலைவர் ஸ்டாலினும் அதுக்கு பிறகு அவருடைய பையன் துணை முதலமைச்சர் உதய உதயநிதி ஸ்டாலினும் போய் அதை சரி பண்ணிட்டாங்களா? இங்கே ஒன்றும் பெரிய அளவில் நீங்கள் போடுற திட்டங்கள் எல்லாத்தையும் பார்த்து ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக, எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக பார்த்துட்டார். அதான் நான் துவக்கத்தில் சொன்னேன் இல்லையா, ஏர்போர்ட்லேருந்து இறங்கி வரும்போது மதிமுக பொதுச்செயலாளர் தலைவர் வைகோ அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க, vijay அரசியல் வருகையை பற்றி என்ன நினைக்கிறீங்க? ஓ, அவர் நல்லா வரட்டுமே, அழகான பதில் சொன்னார் பாருங்க, நச்சுன்னு ஒரு பதில் சொன்னார். அதான் நான் இந்த இடத்துல சொல்கிறேன். நான் வரட்டும், இல்லை லட்சக்கணக்கான கூட்டங்கள்லாம் வருங்க, ஆமாம் வரட்டுமே, இல்லை அதை பார்த்து மற்ற கட்சிகள்லாம் பயந்த உடனே பயப்படுதுன்னு சொல்லி பத்திரிகையாளர்கள் கேட்ட உடனே சொன்னார், நான் பத்திரிகையாளர்களாகிய உங்களிடம் ஒரு செய்தியை நான் தெரிவிக்கிறேன், இதில் இளைய தலைமுறைகளுக்கு இது தெரியாதுன்னு. முப்பத்தி மூன்று ஆண்டுகளுக்கு முன்னால், சரியாக தொண்ணூற்றி நாலு, முப்பத்தி ரெண்டு வருஷம், முப்பத்தி மூணு வைங்க ஆண்டுகளுக்கு முன்னால் சீரணி அரங்கத்தில் நான் பார்த்த கூட்டத்தை போல் அதற்கு முன்பும் நடந்ததல்ல, அதற்கு பின்பும் இன்று வரை நடக்கவில்லை. அதெல்லாம் பார்த்து ஓங்கி உட்காந்துருந்தாயா நாங்கள், இதெல்லாம் பயந்துட்டாங்களா பயந்துக்கலான்னு சொல்லி பயந்தவங்ககிட்ட போய் கேள்வி கேளுங்க. இன்னைக்கு வாரவங்களுக்கு அது பெருசாக தெரியலாம், விளைவு என்னன்னு அப்புறம் பார்ப்போம்னு சொல்லி கும்பிட்டுட்டு வெளியே சொல்லிட்டார். vijay அவர்களுக்கும் நான் தான் சொல்கிறேன், நீங்கள் வைக்கிற கட்ட விட்ட ஒரு மணி நேரமாக பத்திரிகைகளை ஊடகங்களில் காட்டிக்கிட்டு இருக்கிறான், பத்திரிகைகள்லையும் கார்டு மூலமாக இணைய வழிகள்லையும் சுத்த விட்டுக்கிட்டு இருக்கிறான். எல்லா செய்திகளும் எல்லா இடங்களிலும் பார்க்குற பொழுது, நான் அந்த வழியை இரண்டு நாட்களுக்கு முன்பாக நான் திருச்சி வரை போயிட்டு நான் திருப்பி ரிட்டர்ன் வந்தேன். பிரம்மாண்டமான விளம்பரங்கள், ஒவ்வொரு விளம்பரம் நான் அறிய கோடிக்கணக்கான மதிப்பீட்டில் நடத்தப்படக்கூடிய இந்த விளம்பரங்கள், இதுக்கு பின்னணி யார் பின்னணியிலிருந்து இந்த நிகழ்ச்சியை இப்படி நடத்த முடியும் என்கிறத எங்களை போல ஆள்களுக்கு அழகாக ஸ்மெல் பண்ணிடுவோம் நான், பின்னணியில் யார் இருக்கான்னு சொல்லி.
ரஜினிகாந்தால் முடியாதது, விஜயகாந்தால் முடியாதது, நீங்கள் அவர்கள் இருவரும் தனித்தனி விஷயம். கமலஹாசனால் முடியாதது, அதையும் சேர்த்துக்கோங்க. இன்னும் நீங்கள் இத்தியாதியை எல்லாமே சேர்த்துக்கோங்க. வெற்றி பெற்ற எம்ஜிஆரையும் வெற்றி பெற்ற அண்ணாவும் யார் என்பதைத்தான் நான் யூனிவர்ஸ் சேனலில் பதிவு பண்ணிகிட்டு இருக்கிறேன். நீங்கள் எம்ஜிஆர் யார் இந்த சேனலில் இதுக்கு முன்னாடி இருக்குது. இந்த மாதிரி கூட்டத்திற்காகத்தான் திராவிட இயக்கத்தவனாகிய நான், ஆளும் ஆண்ட கட்சிகளில் பயணிக்காத நான், போராட்ட குணம் கொண்ட அரசியலை என் வாழ்க்கையில் கொண்ட தலைவரை தலைவராக ஏற்றுக்கொண்ட நான், இப்போ நான் பேசக்கூடிய நிலைமை எதுக்கு இருக்குது? ஆளுங்கட்சி ஆண்ட கட்சி கிடையாது. இந்த மாதிரி ஆள்கள்லாம் வந்து நான் எம்ஜிஆராக மாறிடுவேன், நான் வந்து அப்படியே வந்து இந்த தமிழ்நாட்டை புரட்டி போட்டுருவேன், நான் பேரறிஞர் அண்ணாவாக மாறிவிடுவேன். அண்ணா vijay அவர்களே, நீங்கள் அண்ணாவை முகப்பில் வைத்திருப்பது ஏன் என்பது நன்றாக எனக்கு தெரியும். நீங்கள் கிறித்தவராக இருக்கலாம், அடுத்த வரியை நான் சொல்ல மாட்டேன். உங்கள் அப்பா பதிவு செய்திருக்கிறார். உங்கள் அப்பா யார்? தெரியாத ஆள்களுக்கு, தெரிந்து கொள்ளக்கூடிய நபர்களுக்கு சொன்ன எஸ் ஏ சந்திரசேகர் பதிவு பண்ணியிருக்கிறார். நீ அண்ணா, நான் எம்ஜிஆர் அப்படின்னா, அப்போ அண்ணாவும் எம்ஜிஆர்னா யார்? அவர்கள் பிறப்பு என்ன சமூகம் என்பதை நீங்களே தெரிந்து கொள்ளுங்கள். அதற்கு பின்னணியில், இந்த திட்டத்திற்கு பின்னணியில் சாதி இருக்கிறது, மதம் இருக்கிறது, சிறுபான்மை ஓட்டுக்களை பிரித்து விடுவதற்கான திட்டம் இருக்கிறது என்பதை சொல்லி முடிக்கிறேன் தோழர்களே. நன்றி, வணக்கம் தோழர்.